Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் congress கட்சி ஆதரவாளர் krithika tharan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் liberty tamil நேயர்களுக்கும் தங்களுக்கும்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலுடைய ஓட்டு சதவீதம் வெளியிடுவதில் ஒரு குழப்பமானது இருக்குது. மேலும் இப்போ பிடிஆர் அவர்களும் செவன்டீன் சி ஃபார்மை வந்து வெளியிட கூறி இப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஏன் வெளியிடலை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியானது எழுப்பியிருக்காங்க. மேலும் இப்போ எல்லாருமே ஒரு அழுத்தம் கொடுத்தா மட்டும்தான் தேர்தல் ஆணையம் அது குறித்து தகவல்களை வெளியிடுவாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ உச்ச நீதிமன்றமும் ஏழு நாள் கால அவகாசம் கொடுத்திருக்காங்க இந்த தகவலை வெளியிட கூறி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தேர்தல் ஆணையம் வந்து ஒரு காலத்துல congress கட்சி இருக்கிறப்போ ஒரு அதிகார அமைப்பா, உச்ச நீதிமன்றம் அளவுக்கு அதிகார அமைப்பா டி என் சேஷன் என்பவரால், அதாவது அளவு கடந்த அதிகார அமைப்பா ஒரு காலத்துல இருந்தது. அப்ப congress ஆட்சி இருந்தது. நீங்க ஒரு தேர்தல் ஆணையத்தால் எந்த கட்சிகளையும் கட்டுக்குள் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில எல்லாமே தலைகீழா மாறி இருக்கு. தேர்தல் ஆணையமே ஒரு பக்கமா இருக்கு. இன்னும் இல்லைங்க, எல்லா தேர்தல்களையும் நான் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு இந்த எல்லா ஃபேஸ்லயும் ஓரளவுக்கு வேலை பார்த்துட்டு வரேன். ஒவ்வொரு ஃபேஸ்லயும் வேலை பார்க்கும்பொழுது bjp யோட தேர்தல் அத்துமீறல்கள் வெளிப்படையா இருக்கு. இப்ப வந்து உங்களுக்கு எப்படி அப்படின்னா ஆஹ் பூத் லிஸ்ட் கொடுப்பாங்க. அந்த பூத் லிஸ்ட்ல வந்து உங்க பேர்லாம் இருக்கக்கூடாது. நான் பார்த்த நார்த் பெங்களூர்ல பூத் லிஸ்ட்ல சோபா மேடம் போட்டோவும் modi அவர்கள் போட்டோவும் இருந்தது. அதே மாதிரி தேர்தல் வந்து பூத்ல வந்து உங்களுக்கு அவங்க அவங்களோட பிக்சரும் எதுவும் இருக்கக்கூடாது. பூத் ஒர்க்கர்ஸ் வந்து எந்த ஒரு அடையாளத்தோட இருக்கக்கூடாது. பெங்களூர் முழுக்க அந்த பூத்து பூத்துல வந்து அவங்களோட நம்பர், அதாவது அந்த தேர்தல் நம்பர் இருக்கும்ல, அந்த நம்பர் போட்ட டி ஷர்ட், காவி தொப்பி, காவி கொடிகள் அப்படின்னு சொல்லிட்டு நீக்கமர, ரொம்ப நீக்கமர தேர்தல் தேர்தல் விதிமுறைகளை அப்பட்டமாக மீறினார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து கண்டுக்கவே இல்லை. இங்க வந்து யா எதுவுமே இல்லாம வெறுங்கையில ஆயுதமே இல்லாமல் இவங்க போராடும் பொழுது அவங்க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு போராடுற மாதிரிதான் இன்னையோட நிலைமை இருக்கு. இன்னைக்கு ஜனநாயகம் அப்படிங்கிறது வந்து கை மீறி அத்தி மீறி போற காலம் ஆயிருக்கு. சரி, இதுக்கு எதிராக நம்ம குரல் கொடுத்தா ஏதாவது செய்யறாங்களா அப்படின்னா தேர்தல் ஆணையம் கண்ணை மூடிட்டு காதையும் மூடிட்டு தங்களுக்கு தேவையானவர்களுக்கு மட்டும் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆணையமாக மாறிக்கொண்டு இருப்பது அச்சமூட்டுவதும் பீதி ஊட்டுவதுமாக தான் இருக்கு. அதே சமயத்துல இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் சரியாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ரகுராம் ராஜன் போன்றவர்கள், பிரசாந்த் பூஷன் போன்றவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் தங்களுடைய விஷயங்களை உடனடியா செய்ய வேண்டும் அப்படிங்கும்போதுதான் மகுவா மொய்த்ரா வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இதுதான் ஒரு பூத்தோட ஃபார்மு, இந்த பூத்தோட ஃபார்ம்ல இவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்க, இவ்வளவு ஆண்கள், இவ்வளவு பெண்கள், இத்தனை மணிக்கு இத்தனை இதாச்சு அப்படின்னு இன்னைக்கு தேர்தல் நடக்கும் பொழுது கூட இத்தனை பர்சன்டேஜ் வரும் அப்படிங்கிறது வெளியிடுறது வந்து மொத்தமே ஐ ஐநூத்தி எழுபத்தி மூணு, பிடிஆர் சொன்ன மாதிரி ஐநூத்தி எழுபத்தி மூணு என்னமோ இருக்கு, அந்த எண்ணிக்கை இருக்கும், நீங்க பாருங்க.
அத்தனை ஃபார்ம்கள் தான் இருக்கு. இத்தனை ஃபார்ம்களை வெளியிடறதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம், சக்தி வாய்ந்த தேர்தல் ஆணையம், டேட்டாக்களை அத்தனை வாங்கி அத்தனை செய்யக்கூடிய வேணுங்கிறதுக்கு இன்னைக்கு டேட்டா பீப்புள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மணி நேரம் கூட வேண்டாங்க. உண்மையை சொன்னா ஒன் ஹவர் கூட வேண்டாம் இந்த டேட்டாலாம் வெளியிடறதுக்கு. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் சதி இருக்கு. ஏற்கனவே என்ன அப்படின்னா இந்த பர்சன்டேஜ் வச்சு அதை தவிர இவங்களுக்கு வந்து ஒரு கோடியே என்னமோ ஒரு ஓட்டு விழுந்ததாகவும் அந்த ஒரு கோடியே ஒரு பத்து லட்சங்கள் ஓட்டுகள் போல மேனிப்புலேட் பண்ணுவதற்கு பண்ணுவதற்கு வாய்ப்புண்டு அப்படிங்கிறது செவி வழி தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல election முடிச்சோன்னே எங்களுடைய எதல கர்நாடகா டீம்ல கேட்டுட்டு இருந்தோம், அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க, சிவிக் சொசைட்டில என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துக்கு முன்புதான் நம்ம போராட்டம் பண்ண வேண்டுமே தவிர்த்து தேர்தலுக்கான வேலைகளை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு சந்தோஷப்பட முடியாது. அடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு தேர்தல் ஆணையத்தை வேலை செய்ய வைக்க வேண்டியது கூட மக்கள் பொறுப்பாகவும் நீதிமன்றத்தின் பொறுப்பாகவும் ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு இன்றைக்கு ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டது அப்படிங்கிறது வருத்தப்பட வலிக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. அதுவும் நான் முக்கியமா நான் வந்து இன்னைக்குமே நான் கட்சி ஆதரவாளர் என்பதை விட நான் ஒரு சிவிக் சொசைட்டியை சேர்ந்தவர். சிவிக் சொசைட்டி அப்படிங்கிறது வந்து இந்த நாட்டுல எது நடந்தாலும் நல்லதை மட்டுமே அரசை செய்யக்கூடிய செய்ய வைக்க வேண்டிய வேலை செய்பவர். அந்த சிவிக் சொசைட்டியான ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டாக தான் நான் இன்னைக்கும் இரு பார்ப்பதை நான் விரும்புறேன். அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலையாளரா நடந்துக்க வேண்டியது போய் இன்னைக்கு congress தவறு செஞ்சாலும் சரி, டிஎம்கே தவறு செஞ்சாலும் சரி, bjp இருந்தாலும் சரி, ஆம் ஆத்மி இருந்தாலும் சரி, யாரு தவறு செய்தாலும் தேர்தல் ஆணையம் கண்டிக்கப்பட வேண்டும். அந்த இடத்துல வந்து இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெலுங்கு தேசம் கட்சிகள் கூட இந்த தேர்தலை வந்து சில விதிமீறல்களை பண்ணியிருக்கு. சரி, தெலுங்கு தேசம் பண்ணா என்ன, அது யார் பண்ணினா என்ன, யா கட்சிங்கிறது வந்து பூத் லெவல்ல பார்க்கும்பொழுது வேற விதமா இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி இவங்க தவறு செய்ய மாட்டாங்க, அவங்க தவறு செய்ய மாட்டாங்க இல்ல. தேர்தலின் போது தவறு செய்ய வாய்ப்புகள் எல்லா கட்சிகளுக்கும் உண்டு. அதை ஒடுக்கி அதை சரி செய்ய வேண்டியதுதான் தேர்தல் ஆணையத்தோடது. இல்லாட்டி அவங்க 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 பூத்தை, தமிழ்நாட்டுல டிஎம்கே ஒரு பூத்தை எடுத்துக்கட்டும், தெலுங்கு தேசம் ஆந்திரால ஒரு பூத்தை எடுத்துக்கட்டும், லாலு அவர்களின் கட்சி வந்து அங்க எடுத்துக்கட்டும், அகிலேஷ் யாதவ் அங்க எடுத்துக்கட்டும், சமாஜ்வாடி பார்ட்டி, ஜம்மு காஷ்மீர்ல ஷேக் அப்துல்லா எடுத்துக்கட்டும், டெல்லியில ஆம் ஆத்மி எடுத்துக்கட்டும், பஞ்சாப்ல இவங்க எடுத்துக்கட்டும், யூபியில bjp எடுத்துக்கட்டும், இப்படி பங்கு பிடிச்சுப்போமே. எதுக்கு தேர்தல் ஆணையம்? எந்தெந்த பூத்ல யார் யார் பவர்ஃபுல்லா இருக்காங்களோ அந்தந்த பூத்ல எடுத்துக்கட்டும். தேர்தல் ஆணையம்ங்கிறது மக்களின் உரிமையை, ஜனநாயக உரிமையை காப்பாற்றி கடைசி வரை காப்பாற்றி ஒரு ஓட்டு என்றாலும் அந்த உரிமையை மக்களுக்கு கொடுத்து அந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமைக்கு தான் மிகுந்த மிகுந்த வலிமை படைத்த ஒரு ஆணையத்தை நம் அரசியல் அமைப்பு சட்டம் கொண்டு வந்திருக்கிறது. அது யார் கையிலையும் போகக்கூடாதுங்கிறதா நம்மளோட அரசியல் அமைப்பு சட்டத்தில் முதலாவதாக இருக்கு. அது இன்னொருத்தர் கைக்கு போவது என்பது ஒரு அச்சமூட்டுது.
ஆனா இப்போ தேர்தல் ஆணையமே சொல்றாங்க இல்லையே. ஆனா இப்போ தேர்தல் ஆணையமே சொல்றாங்க இல்லையா, அது வந்து எங்களுடைய வேலை இல்லை, சட்டப்பூர்வமாக பார்த்தேன்னா ஓட்டர் டேர்ன் அவுட்லேயே நீங்க போய் பார்த்தீங்கன்னா அந்த விவரங்கள்லாம் இருக்கும், நாங்க வந்து மாநில ரீதியாகவும் சரி தொகுதி ரீதியாகவும் சரி நாங்க வந்து அதை எடுத்து காட்டணும் அப்படின்ற ஒரு வேலை எங்களுது இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்றாங்க. எதிர்கட்சிகள் கவனமாக இருந்து நீங்க குற்றச்சாட்டை வைங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்களே.
தேர்தல் ஆணையத்துக்கு அப்புறம் என்னதான் வேலை இருக்கு? ஓட்டர் பர்சன்டேஜ் வெளியிடுவதை விட வேற முக்கியமான வேலை தேர்தல் ஆணையத்துக்கு விதிகளின்படி இருப்பதாக எனக்கு தெரியல. தேர்தல் ஆணையம் ஒரு சிம்பிள் ஓட்டர் பர்சன்டேஜை ஏன் இன்னுமே வெளியிடாம இருக்கு? அப்புறம் ஏன் இத்தனை வருஷமா வெளியிட்ட வழிமுறை இருந்தது, இந்த முறை ஏன் வழி வெளியிடவில்லை? அப்பனா இத்தனை வருஷம் தேர்தல் ஆணையம் செஞ்சது தவறா, இப்ப செய்தது தவறு? இத்தனை வருஷமா அவங்க செஞ்சிட்டு வந்தாங்க, நாங்க அதெல்லாம் எங்களுக்கு அந்த வழிமுறையே இல்லை, நாங்க தூக்கிடுறோம் அப்படின்னா, அப்புறம் இத்தனை வருஷமா ஏன் அதை செஞ்சாங்க? இத்தனை வருஷமா ராத்திரியோட ராத்திரியா ஏன் ஓட்டர் பர்சன்டேஜ் இந்த மாதிரி பேலட் ஓட்டிங் இந்த மாதிரி நவீன டேட்டாக்கள் இல்லாதப்ப கூட ஏன் ஓட்டர் பர்சன்டேஜ் தேர்தல் ஆணையம் வெளியிட்டது, இப்ப ஏன் வெளியிட? அப்படின்னா எங்கேயோ தேர்தல் ஆணையத்திடம் சிக்கல் இருக்கிறது. சிக்கல் இருக்கிறதெல்லாம் இல்லைங்க, வெளிப்படையாவே சிக்கல் இருக்கு. ஏன் அப்படின்னா தேர்தல் விதிமுறை மீறல்கள் எல்லா இடத்திலையும் நடப்பதை அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல எட்டு தடவை ஓட்டு போட்டோங்கிறாங்க. இன்னொன்னு வந்து குஜராத்ல தானே ஒரு பையன் வந்து லைவே போட்டான். சோ குஜராத்ல பாத்தீங்க அப்படின்னா இது எங்க எங்களை எங்க அப்பாவோட தொகுதி, எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு, அதனால இந்த பேலட்டை நாங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் லைவ் போடுறாருங்க.
ஆ ஓகே.
சூரத்ல நோட்டாக்க கூட வாய்ப்பு இல்லாம இன்னைக்கு பண்ணிருக்காங்க. இந்தூர்ல ஒண்ணுமே இல்ல, ஐம்பது லட்சம் பேரோட ஓட்டு இன்னைக்கு ஒரே நாள்ல அவங்க காலி பண்ணிட்டாங்க. ஐம்பது லட்சம் பேர் ஓட்டு போடணுமா வேண்டாம்? இன்னைக்கு இந்த லட்சத்துல தேர்தல் ஆணையம் இருந்தப்ப இருந்தா நாளைக்கு ஐம்பது லட்சம் என்னங்க, நூறு கோடி மக்களுக்கும் ஓட்டுரிமை வாங்க வழங்கும் ஜனநாயகம் கழுத்தை நெரித்து நெசுக்கப்படும். அதுக்குதான் raghul gandhi இந்த தடவை காட்டமா அறிக்கை விட்டுருக்கார். தேர்தல் ஆணையத்தில் ஒழுங்காக நடவடிக்கை செய்யாவிடில் இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று raghul gandhi தன்னோட சாஃப்ட் சைடை மட்டும்தான், மக்களுக்கு தான் சாஃப்ட் சைடு, அதிகாரிகளுக்கு சாஃப்ட் சைடு கிடையாது என்பதை தீர்மானமாக சொல்லியிருக்கார்.
இப்போ தேர்தல் ஆணையம் ஏன் பாஜகவுக்கு எதிராக எந்த ஒரு கேள்வியும் எழுப்பாம இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்றாங்க?
ஏன்னா தேர்தல் இல்ல இல்ல ஏன்னா தேர்தல் விதிப்படி எந்த ஒரு முறையும் அவங்க பின்பற்ற மாட்றாங்க. தேர்தல் பிரச்சாரமாக இருக்கட்டும், இல்லை election டைம்லையாக இருக்கட்டும், ஓட்டு போடும் போதாக இருக்கட்டும், எந்த ஒரு விதியையும் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படின்னும் போது ஏன் தேர்தல் ஆணையம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க?
தேர்தல் ஆணையம் மட்டுமாங்க அவங்க கையில இருக்கு?
வாஷிங் மிஷின் bjpன்னு ஏன் அவங்கள சொல்றோம்? பாண்டு பிரச்சனை, எஸ்பிஐ ஆஹ் இது தேர்தல் பாண்டு பிரச்சனை ஆகட்டும், இடி பிரச்சனை ஆகட்டும், சிபிஐ பிரச்சனை ஆகட்டும், எல்லா சிக்கல்களும் எல்லா சிக்கல்களும் ஏன் ஜுடிஷியல், நான் ஒரு சமீபமா வந்து ஜுடிஷியல்ல வந்து கொஞ்சம் ஹை அபிஷியல்ஸ் எல்லாம் கொஞ்சம் சந்திச்சேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, bjp எதுல கை வைக்காம இருந்தாலும் கை வச்சிருந்தாலும் தேர்தல் ஆணையத்திலையும் ஜுடிஷியலையும் கை வச்சது அப்படிங்கிறது ஒரு மன்னிக்க முடியாத ஒரு விஷயம். நிறைய அட்வொகேட்ஸ், இங்க நான் டெல்லியில இருந்து தான் இப்ப பேசுறேன், நிறைய அட்வொகேட்ஸ் வந்து பாஜகக்கு எதிராக திரும்பி இருக்காங்க. இன்டெலெக்சுவல்னு சொல்லக்கூடிய செக்டார்ஸ் வந்து ரொம்ப கோபத்துல இருக்காங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் தேர்தல் ஆணையத்தின் மேலும் ஜுடிஷியல் மீதும் பாஜக தொடர்ந்து மூக்கை நுழைத்து வருவது கவலைக்குரியதாகவும் சிக்கலுக்குரியதாகவும் நாட்டுக்கு ஆபத்தானதாகவும் சிலர் கருதுகிறார்கள். அவர்கள் கருத்தை என்னிடம் சொன்னதும் உண்மை.
ஒரு இளைஞன் இப்போ உத்தரப்பிரதேசத்துல நான்காம் கட்ட தேர்தலின் போது எட்டு முறை வந்து வாக்களித்திருக்காங்க. அது வந்து பதினாறு வயசு தான் அவருக்கு. அப்படின்னும் போது ஓட்டு உரிமையும் இல்லை. இந்த நிலையில இப்போ அவர் எட்டு முறை பாஜகவிற்கு மட்டுமே அவர் வந்து ஓட்டு போட்டிருக்காரு. அந்த ஒரு விஷயத்தை கூட ஏன் இப்ப தேர்தல் ஆணையம் எடுத்து கேள்வி கேட்க மாட்டாங்க?
நான் ஒண்ணு ஆரம்பத்துல இருந்தே நான் பாக்குறது ஒன்னே ஒரு விஷயம்தான், congress வந்து எதிர்க்கல, ஆஹ் டிஎம்கே எதிர்க்கல, அவங்க எதிர்க்கல, இது இவங்க குரல் கொடுக்கல, அவங்க குரல் கொடுக்கலன்னு நம்ம எதிர்கட்சிகளை தான் சாடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் குரல் கொடுக்க சொல்லி உண்மையா சொல்ல சொல்லுமா, சூடு சுரணை இல்லாத ஜனநாயகம் என்பது பறிப்போவதை உணராத மக்கள் மாக்கள் ஆகிவிட்டோம். இன்னும் நடக்கும், இதுக்கு மேலும் நடக்கும், மக்கள் மாக்களாகவே இருக்கும் வரை. நீ congress இதை கேள்வி கேட்கட்டுமே, இதை டிஎம்கே கேள்வி கேட்கட்டுமே, ஆம் ஆத்மி கேள்வி கேட்கட்டுமே, அவங்க கேள்வி கேட்கட்டுமே, இவங்க கேள்வி கேட்கட்டுமே, மக்கள் அவங்களோட தங்களோட ஜனநாயக பொறுப்பை உணராமல் இருப்பதால் இந்த மாதிரியான விஷயம். அதாவது இன்னைக்கு நான் பெங்களூர்ல ஓட்டு போட்டுட்டேன், அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு நம்மளுக்கு ஓட்டு போட ரைட்ஸ் இருக்கா இல்லையாங்கிறது கூட தெரியாத அளவுக்கு இன்றைய தேர்தல் ஆணையம் செயல்கள் இருக்கிறது. ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் வரக்கூடிய ஆபத்தை தான் இந்த எட்டு ஓட்டு போடுறது, லைவ்ல வந்து என் ஓட்டு மிஷினை தூக்கிட்டு போறது, இன்னும் தேர்தல் ஆணையம் சில விஷயங்களை வெளியிடாமல் இருக்கிறது. இதுக்கெல்லாம் பொதுமக்களாய நாம் எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்கவில்லை, பொதுமக்கள் கேள்வி கேட்கவில்லை, சோசியல் மீடியா அளவிலும் நாம் பெரிதாக பேசவில்லை. மக்கள் மாக்களாக உறங்கும் வரை இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலும் என்ன வேணாலும் நடக்கும். உங்களுக்கு ஜனநாயக உரிமை என்பது உயிரை விட மேலான.
இந்த சுதந்திரத்துக்கும் இந்த குடியுரிமைக்கும் நம்மளோட மூதாதையர்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்து உயிரை விட்டு, அதில் congress மட்டும்தான் இருந்தது. இப்ப இன்னைக்கு bjp ன்னு சொல்லக்கூடிய கட்சி எதற்காகவும் சுதந்திர போராட்டத்துக்கு வரல. அவங்களுக்கு குடியுரிமை ரைட்ஸ்னா என்னன்னே தெரியாது. அவங்க சுதந்திர போராட்டத்துக்கு ஆதரவாளர்கள் இல்லவே இல்லை. அப்படி உயிரை கொடுத்து வாங்கின சுதந்திரம், congress கட்சி பங்கு பெற்று உயிரை கொடுத்து வாங்கின சுதந்திரம் இன்னைக்கு கண்ணு முன்னாடி ஜனநாயகத்தினால் இந்த மாதிரியான தேர்தல் ஆணையத்தின் கண்டுக்காத தனத்தினால் இல்ல அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுனால் போயிட்டு இருக்கு. இதை நம்ம பார்க்க வேண்டிய ஒரே பார்வை, இந்த தடவை இதெல்லாம் எதிர்த்து நம்ம கேள்வி கேட்காட்டி, நம்ம போராடாட்டி, நம்ம வாங்கின சுதந்திரத்துக்கும் குடியரசுக்கும் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். ஜாக்கிரதை பாத்துக்குங்க. இதெல்லாம் நான் சொல்றேன்.
பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து தொகுதியில இருக்கிற ஏஜென்ட் எல்லாருமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், இனிமேலாச்சு எந்த ஒரு தவறுமே நடக்கக்கூடாது, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது பிரசாந்த் பூஷன் மட்டும் சொல்லக்கூடாது, ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒவ்வொருத்தரும் சொல்லணும். இப்ப டிஎம்கே மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஒவ்வொரு கட்சியும் இப்ப ஏஏபி இங்க டெல்லியில இருக்கோம், ஏஏபி கட்சி ஆகட்டும், ஆஹ் இவங்க சமாஜ்வாடி கட்சி ஆகட்டும், ஒவ்வொருத்தரும் கவனமாக இந்த விஷயத்தை வந்து மிக தீவிரமாக எடுக்க வேண்டும். congress தீவிரமாக இருக்கும், எடுக்காவிட்டால் நீங்க தேர்தல் உழைப்பு அந்த இது பண்ணது இது எல்லாமே கேலி கூத்து தேர்தலாக மாறி இருக்கும். பிரசாந்த் பூஷன் வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காரு.
உங்க கருத்துக்களுக்கும் உங்க நேரத்துக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.